Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட best selling brooches kit. So இது எவ்வளோ கிட் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், எவ்வளோ சேலாக இருக்குன்னே தெரியாது. Because இதோட யூசேஜ் அந்த மாதிரி. கண்டிப்பாக இந்த மெட்டீரியல்ஸ் வச்சு நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ப்ளவுசஸ் ஈஸியாக டிசைட் பண்ண முடியும், டிசைன் பண்ண முடியும். Just in eight nine nine rupees. And எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்குது. இது பாருங்கள், லாங் டியூப்ஸ், லாங்லேயும் கோல்டும் கொடுத்துருக்கோம், சில்வரும் கொடுத்துருக்கோம். அண்ட் then இதெல்லாம் மல்டி ஃப்ளவர்ஸ், மல்டி பர்பஸாக அது எங்கே வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மல்டி கலர்லேயே ஸ்பெஷலாக இந்த முறை கிட்டில் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிளாஸியாக இருக்கும், ரொம்ப ராயல் லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு. அண்ட் இது வந்து இதுவும் அதே மாதிரி எங்கெங்கே ஃபில்லிங் தேவையோ அந்த புட்டாஸ் மாதிரி பண்ணுறது, மோட்டிஃப் எல்லாத்துக்குமே இந்த ஃப்ளவர்ஸ் யூஸ் ஆகும். ஸோ பிளாஸ்டிக்லேயும் வந்து இந்த டெய்ஸி ஃப்ளவர் அண்ட் அந்த சன்ஃப்ளவர் ரெண்டுமே இருக்குது. அண்ட் கிறிஸ்டல்ஸ் எக்கச்சக்க வேலை பண்ணலாம். நானும் வீடியோஸில் நிறையவே சொல்லி கொடுத்துருக்கேன். அண்ட் போலன்ஸ், போலன்ஸும் சூப்பர்பாக அவங்களோட யூசேஜில் தான் இருக்குது. நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக பாருங்கள். அண்ட் ஃபிஃப்டீன் கோல்டன் ஸ்ட்ரிங்ஸும் ஃபிஃப்டீன் சில்வர் ஸ்ட்ரிங்ஸும் இருக்குது. அதுவும் நீங்கள் விளையாடலாம் ஸ்டாக்கிங்ஸ் கிளாஸை வச்சு. ஸ்டாக்கிங்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொடுக்குறோம். அண்ட் இதில் வந்து ஒரு டுவெல் கலர்ஸ் இருக்குது. என்ன வேணால் பண்ணலாம் நீங்கள். எல்லா சாரிக்கும் ஆல்மோஸ்ட் செட் ஆகிடும். ஃபேப்ரிக் பட்டன், நான் ஃபேப்ரிக் பட்டன் வச்சு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஷெல் வந்து ஃபைவ் கலர்ஸ் உங்களுக்கு தரோம் நாங்கள். பட் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவோம் என்னென்ன கலர் இருக்குன்னு, you can choose.